Ranga Sriranga Ranga.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்தது. பூகி கண்டத்வய சசரசஸ்னிக்த நீரோபகண்டாம் ஆவிர்மோதஸ்திமித சகுன அனுதித பிரம்மகோஷாம் மார்கே மார்கே பதிகநிவகைஹ உஞ்ச்யமானாபவர்காம் பஷ்யேயம் தாம் புனரபி புரீம் ஸ்ரீமதிம் ரங்கதாம்னஹ. பாக்கு மரங்களின் கழுத்தளவு பெருகி ஓடுகின்ற நீரானது தேன் போன்ற இனிமையாக இருப்பதனால் மகிழ்ச்சி பெருக்கில் பறவைகளானது வேத ஒலியை தொடர்ந்து ஓசை எழுப்பி வருகின்றன. வழிநடப்பவர்கள் அனைவருக்கும் பொழியில் வாழ் நரகம் எல்லாம் புள்ளெழுந்தொழியும்படி வீடு பேற்றினை வாரி வழங்கும் அந்த பெரிய கோயில் திருவரங்கத்தை அடியேன் மறுபடியும் கண்டு வணங்கும் நாள் என்று கூடுங்களோ என்கிறார் பராசரபட்டர்.
ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. புனர்நியுக்தஸ்வகுரோர்யதிச்சோ மாலாதராச்சாரியவராத் சுமேதா ஷடாரி சுக்தேஹ பரகாலசுக்தேரர்த்தம் சகஸ்ரஸ்ய ச சோப்யகிருஹ்ணாத். மறுபடியும் தமது ஆச்சாரியரான பெரிய நம்பியால் நியமிக்கப் பெற்ற பேரறிவாளரான எத்திராஜர் நாலாயிரத்தில் நாலாவதாயிரமான நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி, திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழி, தொடக்கமான இரண்டாம் ஆயிரம் மற்றும் முதலாயிரம் இயற்பா ஆகிய அனைத்தின் பொருளையும் திருமலையாண்டானிடமிருந்து கற்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
कल्पानुविधायि स्वरूपस्थिति प्रवृत्ति स्वशेषतैक स्वभाव प्रकृति पुरुष कालात्मक विविध विचित्रानन्त भोग्य भोक्तृवर्ग भोगोपकरण भोगस्थान रूप निखिल जगदुदय विभवलय लीला। सत्यकाम सत्यसङ्कल्प परब्रह्मभूत पुरुषोत्तम महाविभूते श्रीमन्नारायण श्रीवैकुण्ठनाथ। अपार कारुण्य सौशील्य वात्सल्यौदार्यैश्वर्य सौन्दर्य महोदधे अनालोचित विशेषाशेषलोकशरण्य प्रणतार्तिहर आश्रित वात्सल्यैक जलधे अनवरत विदित निखिल भूत जातयाधात्म्य अशेष चराचर भूत निखिल नियमन निरत अशेष चिदचिद्वस्तु शेषिभूत निखिल जगदाधार अखिल जगत्स्वामिन् अस्मत्स्वामिन् सत्यकाम सत्यसङ्कल्प सकलेतर विलक्षण अर्धिकल्पक आपत्सख श्रीमन्नारायण अशरण्य शरण्य अनन्य शरणः त्वत्पादारविन्दयुगलम् शरणमहं प्रपद्ये।
अत्र द्वयम् पितरं मातरं दारान् पुत्रान् बन्धून् सखीन् गुरून् रत्नानि धनधान्यानि क्षेत्राणि च गृहाणि च सर्वधर्मांश्च सन्त्यज्य सर्वकामांश्च साक्षरान् लोकविक्रान्तचरणौ शरणं ते व्रजं विभो।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபராத்தே ஸ்ரீஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे षष्ट्याम् अस्यां सुबतिथौ सौम्यवासर युक्तायां महानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय नमः। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் மக நட்சத்திரம். திருமலைசை ஆழ்வார், மணக்கால் நம்பி, திருமலையாண்டான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம்.
நல்தவர்கள் போற்றும் மழிசைபிரான். ஆழ்வார்களில் திருமழிசைபிரான் ஒரு கால் சைவத்தில் ஊன்றியிருந்து பேயாழ்வாரால் திருத்தப்பட்டவர். இப்படி திருத்தியவர்கள் மிகவும் ஊற்றம் காட்டுவார்கள். திருமழிசைபிரானுக்கு நமதாச்சாரியர்கள் உரையிலிடாதவர் என்று பெயரிட்டுள்ளனர். எம்பெருமானுடைய பரத்துவத்தை, பெருமேன்மையை நிலைநாட்டுவதில் உரையிலிருந்து உருவிய கத்தியை மீண்டும் உரையிலிடாத வீரனாகத் திகழ்ந்தவர் இவர். இனியறிந்தேன் ஈசர்க்கும் நான் முகர்க்கும் தெய்வம் இனியறிந்தேன் எம்பெருமான் உன்னை இனியறிந்தேன் காரணன் நீ கற்றவை நீ கற்பவை நீ நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான் என்று அழுந்தத் திருந்த அருளிச் செய்பவர் திருமழிசைபிரான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பெற்றியும் நம்பி திருவழுதி வளநாடு தாசரும். மற்றொரு நாள் அவ்விருவரும் பட்டரை அணுகி, வேப்பமரம் நாளாக நாளாக கசப்பு அதிகமாவது போல் இவ்வுலகில் வாழ்கின்ற ஜீவர்களும் நாள் செல்ல செல்ல உலகியல் விஷயங்களில் மிகவும் ஈடுபடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எம்பெருமானை அடைய முடியுமா என்று வினவினார்கள். அதற்கு பட்டர் கூறிய சமாதானம், அப்படி உலகியலில் உழல்பவர்கள் தன்னை பற்றிய பின்பு அவர்கள் உயிரை விடும் இறுதி காலத்திலாகிலும் சரீரத்தை கொண்டு அனுபவித்த விஷய சுகத்தில் வெறுப்பை உண்டாக்கி விடுவான். தன்னை ஆச்சரியத்த பின்பு ஸ்ரீமாலாகார ருக்குத் தன் வடிவழகை காட்டினாற்போல் அச்சேதனனுக்கும் அச்சாஸ்தலங்கள் முதலான இடங்களில் அடிக்கடி தன் வடிவழகை காட்டி மற்ற விஷயங்களிலுள்ள ஈடுபாட்டை படிப்படியாக குறைத்து விடுகிறான். மேலும் பட்டர் அவர்களை குறித்து ஒரு வேத வாக்கியத்தை பிரமாணமாக எடுத்து காட்டினார். ந கலு பகதா யம விஷயம் கச்சந்தி என்று பகவத் பக்தர்கள் யமனுடைய நாட்டிற்கு செல்ல மாட்டார்கள் என்பது கருத்தாகும். மேலும் எம்பெருமானை அடைவதற்கு நம்முடைய கைகூப்பு செய்கையாகிற அஞ்சலியே விலையுயர்ந்த உபாயமாயிருக்கும். கருட முத்திரைக்கு பாம்பு அகப்படுமா போலே சர்வசக்திகணனான சர்வேஸ்வரனும் அஞ்சலி பரமா முத்ரா என்கிறபடியே அதற்கு அகப்படுவான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.